أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. بعد أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அகிலங்களை படைத்தாளுகின்ற வல்லநாயன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். அவன் தனித்தவன், தன்னிகரற்றவன், தனக்குமே இல்லாதவன். அவனிடத்திலேயே பாவ மன்னிப்பையும் நேர்வழியையும் வேண்டி நிற்கின்றோம். அவன் யாருக்கு நேர்வழி காட்டினானோ அவர்களை எவராலும் வழிகெடுத்துவிட முடியாது. அவன் யாருக்கு நேர்வழி காட்டவில்லையோ அவர்களுக்கு வேறு எவராலும் நேர்வழி காட்டிவிடவும் முடியாது. வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகின்றேன், உறுதியாக நம்புகின்றேன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாரும் திருத்தூதரும் ஆவார்கள் என்று நான் சாட்சி கூறுகின்றேன், உறுதியாக நம்புகின்றேன். வார்த்தைகள் எல்லாம் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தையான திருமறை குர்ஆனாகும். வழிகாட்டுதல் எல்லாம் சிறந்தது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதலாகும். மார்க்கத்திலே மிகவும் மோசமானதும் கீழ்த்தரமானதும் எதுவென்றால் மார்க்கத்திலே புதிதாக ஏற்படுத்தப்பட்ட பிதஅத்துகள் தான். புதிதாக ஏற்படுத்தப்பட்ட ஒவ்வொரு காரியமும் பிதஅத்துகளாகும். ஒவ்வொரு பிதஅத்தும் பாவமுடையதாகும். ஒவ்வொரு பாவமான காரியமும் நரகத்துக்கே இட்டுச் செல்லக்கூடியதாகும். புனித ஜும்மா கடமையை நிறைவேற்றுவதற்காக இங்கு ஒன்று கூடியிருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் தாலா தன் தூதர்கள் மூலம் எவற்றையெல்லாம் நம் வாழ்க்கையிலே எடுத்து நடக்குமாறு ஏவினானோ அவற்றை எடுத்து நடக்குமாறும், எதுவெல்லாம் கூடாது ஹராம் என்று எங்களை தடுத்தானோ அதிலிருந்து தவிர்த்து கொள்ளுமாறும் முதலில் எனக்கும் அடுத்ததாக உங்களுக்கும் தக்வா எனும் இறையச்சத்தை கொண்டு நல்லுபதேசம் செய்து கொள்கின்றேன். இன்றைய குத்பா பிரசங்கத்தில் நம் மத்தியிலே பரவலாக இருக்கக்கூடிய ஒரு காரியத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லது ஒரு நோய் நீங்குவதற்காக வேண்டி நாம் பரவலாக செய்யக்கூடிய நேர்ச்சை சம்பந்தமாக இஸ்லாத்தினுடைய கண்ணோட்டம் என்ன, இஸ்லாம் அதனை ஆதரிக்கின்றதா, வரவேற்கின்றதா, அதை செய்வதாக இருந்தால் எப்படி செய்ய வேண்டும் என்கின்ற விஷயத்தை அல் ஹதீஸிலிருந்து குர்ஆனிலிருந்து விளங்கிக் கொள்வதற்கு நாம் முயற்சி செய்வோம். முதலாவதாக நேர்ச்சை என்று சொன்னால், ஒரு காரியம் நிறைவேறினால் அல்லது ஒரு நோய் நீங்கிவிட்டால் அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் இன்ன காரியத்தை செய்கின்றேன், ஒரு நோன்பு நோக்கின்றேன், அல்லது இத்தனை ரக்கா தொழுகின்றேன், அல்லது குர்பானி செய்கின்றேன் என்று அல்லாஹ்விடத்தில் ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்வது. ஒரு காரியம் நிறைவேறுவதற்கு முன்னால் அந்த காரியம் நிறைவேறிவிட்டால் நான் இதனை செய்வேன் என்று அல்லாஹ்விடத்திலே வாக்குறுதி கொடுத்து தனக்கு கடமை இல்லாத ஒரு விஷயத்தை கடமையாக்கிக் கொள்வதைத்தான் நேர்ச்சை என்று நாம் அழைக்கின்றோம். இந்த நேர்ச்சையை பற்றி பொதுவாக இஸ்லாத்திலே எல்லா வணக்க வழிபாடுகளும் அறிவுபூர்வமானதாக, முஸ்லிம் அல்லாதவர்கள் கூட அதனை மிகவும் மெச்சக்கூடிய வகையில்தான் எல்லா விதமான வணக்க வழிபாடுகளும் அமைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இந்த நேர்ச்சையை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம் அல்லாதவர்கள் ஒரு விமர்சனத்தை செய்வார்கள். என்னவென்று சொன்னால், இஸ்லாத்திலே கடவுள் எந்தவித தேவையும் அற்றவன், அல்லாஹ் சமத், அவன் எந்த தேவையும் அற்றவன் என்பது அடிப்படையான ஒரு கொள்கை. மற்ற மார்க்கங்களிலே கடவுளை நெருங்க வேண்டுமாக இருந்தால் அவனுக்காக காணிக்கை செலுத்த வேண்டும், அதே போல புரோகிதர்கள் பிடிக்க வேண்டும், நேரடியாக நெருங்க முடியாது என்கின்ற பல்வேறு கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான காணிக்கையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி செலுத்த வேண்டியதில்லை. யாரும் புரோக்கராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நேரடியாக ஒரு தேவை ஒரு மனிதன் நேரடியாக அல்லாஹ்விடம் கேட்டு பெற்றுக் கொள்ளலாம் என்கின்ற தனிச்சிறப்பு இஸ்லாத்துக்கு மட்டுமே இருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுதோ இந்த நேர்ச்சையை முஸ்லீம் அல்லாதவர்கள் செய்கின்ற விமர்சனத்தில் அவர்கள் சொல்லுகின்ற குற்றச்சாட்டு என்னவென்று சொன்னால், நாம் ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்னால், உதாரணமாக இந்த நோய் எனக்கு நீங்கிவிட்டால் அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் ஒரு ஆட்டை குர்பானி செய்கிறேன் என்று ஒருவன் நேர்ச்சை செய்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா அந்த ஆட்டுக்காக வேண்டி ஆசைப்பட்டு கொண்டு அதனை ஏற்றுக்கொண்டு இந்த நோயை குணமாக்கிவிட்டால் அல்லாஹ் ஒரு தேவையுள்ளவனாக ஆகிவிடுவானே என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை முஸ்லீம் அல்லாதவர்கள் முன்வைக்கிறார்கள். இந்த விஷயத்தை இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், இஸ்லாமும் இந்த நேர்ச்சை என்ற கடமையை வரவேற்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், நேர்ச்சை செய்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். இறைவன் விதித்த எதனையும் நேர்ச்சை மாற்றிவிடப் போவதில்லை, இதனால் கஞ்சர்களிடமிருந்து செல்வம் வெளியே கொண்டு வரப்படுகிறது என்பதை தவிர வேறு பயனில்லை என்று சொன்னார்கள். அதாவது நேர்ச்சை செய்வது ஒரு மனுஷனுக்கு எந்த விதமான நன்மையை கொண்டு வரவும் மாட்டாது, அதே போல ஒரு தீமையை தடுத்து விடவும் மாட்டாது. அப்படி என்றால் ஏன் இது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அல்லாஹ்வின் பாதையிலே செலவழிக்காத கஞ்சர்களிடமிருந்து அவருடைய செல்வம் வெளிக்கொண்டு வரப்படும். அதாவது ஒரு கஞ்சரை பொறுத்த வரைக்கும் சாதாரணமான நிலையில் இருக்கும்போது அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கவே மாட்டான். ஆனால் தனக்கு ஏதாவது ஏற்பட்டு விட்டால், ஒரு நோய் வந்து விட்டால், ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று ஆசை வந்துவிட்டால், அந்த நட்பாசையிலே அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் இதனை செய்து விடுகிறேன் என்று நேர்ச்சி செய்து விடுவான்.
பிறகு அந்த காரியம் நிறைவேறிவிட்டால் அல்லது நோய் நீங்கிவிட்டால் நேர்ச்சை செய்ததற்காக வேண்டி அதை நிறைவேற்றுவான். உதாரணமாக ஒரு குர்பான் கொடுப்பதாக அவன் நேர்ச்சை செய்திருந்தால் நேர்ச்சை செய்துவிட்டோமே என்பதற்காக வேண்டி அந்த குர்பானியை கொடுக்கின்றான். இதனால் ஏழைகளுக்கு நன்மை ஏற்படுகிறது, அவரிடம் முடங்கி கிடக்கின்ற சொத்துக்கள் வெளியே வருகின்றது என்கின்ற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் இஸ்லாம் இதனை அனுமதித்திருக்கிறது. பொதுவாக நேர்ச்சை செய்வதை நாம் இயன்ற அளவு தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இஸ்லாம் இதனை வரவேற்கவோ, இது ஒரு வணக்கமாக இருந்தாலும் இதனை அதிகம் செய்யுங்கள் என்றோ நபி அவர்கள் வழிகாட்டவில்லை. மாறாக இயன்ற அளவு இதனை தவிர்த்து கொள்ளுங்கள் என்றுதான் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த நேர்ச்சை செய்கின்ற போது நாம் இந்த நேர்ச்சை செய்வதை கூடாது என்று சொன்னால், நேர்ச்சை செய்வதை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு கேள்வி எழலாம். எங்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்காக வேண்டி, எங்களுக்கு ஏற்படுகின்ற நோய்களுக்காக வேண்டி நாம் என்ன செய்வது என்கின்ற விஷயத்தை நாம் பார்த்தோம் என்றால், அதற்காக வேண்டி பிரார்த்தனை செய்வதுதான் சிறந்த வழிமுறையாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிடும் போது, பொறுமை மற்றும் தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள், பணிவுடையவரை தவிர மற்றவர்களுக்கு இது பாரமாகவே இருக்கும் என்று சொல்கின்றார். அதாவது நன்மையான காரியத்தை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேடுவது, நேர்ச்சை செய்வதை விட அதற்கு முன்னரே நாங்கள் தர்மம் செய்துவிட்டு, அதற்கு முன் 2 ரக்காத் தொழுதுவிட்டு, அதற்கு முன் நோன்பு நோற்றுவிட்டு அல்லாஹ்விடம் துஆ செய்யலாம். ஒரு நன்மையான காரியத்தை செய்துவிட்டு அதை சொல்லி அல்லாஹ்விடம் நாம் துஆ செய்வது இந்த நேர்ச்சை செய்வதை விட மிகவும் பாரம் உள்ளதாக, மிகவும் வெயிட்டானதாக இருக்கின்றது. அதே போல இந்த நேர்ச்சை செய்தவர்கள் நேர்ச்சை செய்வதை இயன்ற அளவு தவிர்த்துக் கொள்ள வேண்டும். ஏதாவது காரணத்துக்காக வேண்டி நாம் நேர்ச்சை செய்துவிட்டால் அதை கண்டிப்பாக நிறைவேற்றுவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு கடமை இல்லாத ஒரு விஷயத்தை நாங்களே கடமையாக்கிக் கொள்கின்றோம். அல்லாஹ்விடத்திலே வாக்குறுதி அளித்து விட்டதால் நாம் ஏதாவது ஒரு காரியத்தை செய்வதாக நேர்ந்து விட்டால் அந்த நேர்ச்சையை கண்டிப்பாக நிறைவேற்றும் என்கின்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறும்போது, நீங்கள் எதை நல்வழியில் செலவிட்டாலும் அல்லது நேர்ச்சை செய்தாலோ அல்லாஹ் அதை அறிகிறான், அநீதி இழைத்தோருக்கு எந்த உதவியாளரும் இல்லை என்கின்ற விஷயத்தை சூரத்துல் பக்ராவிலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதே போல நல்லவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்ற போது, அவர்கள் நேர்ச்சையை நிறைவேற்றுவார்கள், தீமை பரவிய நாளை பற்றி அஞ்சுவார்கள். அதாவது நேர்ச்சை செய்துவிட்டோம் என்று சொன்னால் அந்த கடமையை கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற விஷயத்தை நாம் இதன் மூலம் அறிந்து கொள்ளலாம். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற ஒரு ஹதீஸ், உங்களுக்கு பின்னர் ஒரு சமுதாயம் தோன்றுவார்கள், அவர்கள் மோசடி செய்வார்கள், நாணயமாக நடக்க மாட்டார்கள், சாட்சி கூற அழைக்காமலேயே சாட்சி கூறுவார்கள், அதே போல நேர்ச்சை செய்துவிட்டு அதை நிறைவேற்றாமல் இருப்பார்கள். அதாவது மோசமானவர்களின் ஒரு பண்புகளை பற்றி நபி அவர்கள் சொல்லுகின்ற போது, நேர்ச்சை செய்துவிட்டு அதை நிறைவேற்றாமல் இருப்பதும் மோசமானவர்களுடைய பண்பாக இருக்கிறது. எனவே நேர்ச்சை செய்வதை நாம் இயன்றளவு தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்வதோடு, நேர்ச்சை செய்துவிட்டோம் என்று சொன்னால், ஏதாவது ஒரு நிர்பந்தத்திலே நாம் நேர்ச்சை செய்துவிட்டோம் என்று சொன்னால் அந்த நேர்ச்சையை நாங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றியாக வேண்டும். அதை நிறைவேற்றாதவர்கள் அல்லாஹ்விடத்திலே குற்றவாளியாக கருதப்படுவார்கள். அதே போல இந்த நேர்ச்சைகள் எல்லாம் யாருக்காக செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால், இன்று நாம் சமூகத்திலே பலருக்காக வேண்டிய நேர்ச்சைகள் செய்யப்படுவதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இஸ்லாத்திலே இந்த நேர்ச்சை என்கின்ற விஷயமும் ஒரு வணக்கமாக இருப்பதனால் வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்கின்ற அந்த அடிப்படையான விஷயத்தின்படி எல்லா வணக்கங்களும் அல்லாஹுக்குரியதாக மட்டுமே இருக்க வேண்டும். இந்த நேர்ச்சையை பொறுத்த வரைக்கும் இந்த நேர்ச்சை நாம் ஊரிலே பார்க்கலாம். பல சந்தர்ப்பங்களிலே வேறு பலருக்காக வேண்டி நேர்ச்சைகள் நடைபெற்று வருகின்றன. பல கந்தூரிகள் நடப்பதை நாம் பார்க்கின்றோம். முஹியத்தீன் ஆண்டவர் என்ற பெயரிலே சில கந்தூரிகள் நடக்கும். அங்கே ஆடு அறுத்து பலியிடுகின்ற சில காரியங்களை செய்வார்கள். அதே போல ரிஃபாய் கந்தூரி என்றும் பாத்திமா நாச்சியார் கந்தூரி என்றும் பல்வேறு விதமான இஸ்லாத்திலே இல்லாத விஷயங்களை ஏற்படுத்தி அதிலே பல நேர்ச்சைகளை செய்வதை நாம் பார்க்கின்றோம். இந்த நேர்ச்சைகள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்ற பாவத்துக்கு எங்களை கொண்டு செல்கிறது. ஏனென்று சொன்னால், வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்கின்ற அந்த விஷயத்திலே எல்லா வணக்கமும் அல்லாஹ்வுக்குரியது என்கின்ற ஒரு ஒப்பந்தத்தை நாம் அல்லாஹ்விடம் ஏற்படுத்திக் கொள்கின்றோம். தொழுகைக்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, நோன்புக்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று எந்த வணக்கங்கள் எல்லாம் இருக்கின்றதோ அது அத்தனைக்கும் உரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்கின்ற தத்துவத்தை தான் அந்த ஒரு வசனத்திலே நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த வணக்கத்தை பொறுத்த வரைக்கும் நேர்ச்சை செய்வதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அப்படி யாராவது நேர்ச்சை செய்துவிட்டால் அது அல்லாஹ்வுக்காக மட்டுமே இருக்க வேண்டும். அதே போல நேர்ச்சை செய்தவர்கள் கண்டிப்பாக நிறைவேற்றியாக வேண்டும் என்கின்ற விஷயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் வந்து கேட்கின்றார், யா ரசூலுல்லாஹ், புவானா என்ற ஒரு இடத்தில் நான் அறுத்து பலியிடுவதாக நேர்ச்சை செய்து கொண்டேன். அதாவது இஸ்லாத்துக்கு முந்தைய காலத்திலே ஒருவர் நேர்ச்சை செய்திருக்கின்றார். புவானா என்ற இடத்திலே நான் அறுத்து பலியிடுவதாக நேர்ச்சி செய்து கொண்டேன், அதை நிறைவேற்றட்டுமா என்று கேட்டபோது நபி அவர்கள் கேட்கிறார்கள், அங்கே அறியாமை கால வழிபாட்டு சிலைகள் இருக்கின்றதா என்று கேட்ட உடனே நபி தோழர்கள் இல்லை என்று சொல்கிறார்கள். அப்ப அறியாமை கால திருவிழாக்கள் ஏதேனும் நடக்கிறதா என்று நபி அவர்கள் கேட்கிறார்கள். அப்பொழுதும் இல்லை என்று சொன்ன பிறகு, அப்படியானால் நிறைவேற்றட்டும், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யும் விஷயத்திலும் தம் கைவசத்தில் இல்லாத விஷயத்திலும் நேர்ச்சை இல்லை என்கின்ற விஷயத்தை நபி அவர்கள் சொல்கின்றார்கள். எனவே ஒரு காரியத்தை நாம் செய்வதாக இருந்தால் அல்லாஹ்வுக்காக செய்ய வேண்டும் என்கின்ற இந்த விஷயத்தை நாங்கள் கண்டிப்பாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல இன்னும் ஒரு நபித்தோழர் வந்து சொல்கின்றார், யா ரசூலல்லாஹ், நான் 3 ஒட்டகங்களை குர்பானி கொடுப்பதாக நேர்ச்சை செய்திருக்கிறேன் என்று சொன்ன உடனே நபி அவர்கள் சொல்கிறார்கள், நீ செய்கின்ற அந்த அந்த குர்பானி வழிபாட்டு சிலைகள் இல்லாத இடத்திலையும் அதே போல திருவிழாக்கள் நடக்காத இடத்திலும் செய்வாயாக என்கின்ற விஷயத்தை அந்த தோழருக்கு அறிவுறுத்துகிறார்கள். எனவே நாம் அல்லாஹ்வுக்காக செய்கின்ற காரியமாக இருந்தாலும் அதை ஒரு தவறான நோக்கத்திலே, உதாரணமாக கந்தூரி நடக்கிறது என்று சொன்னால் அந்த கந்தூரியிலே வைத்து நாம் அறுத்து பலியிடுகின்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சில வேளை அவர்கள் அல்லாஹ்வுக்காகத்தான் செய்கிறோம் என்கின்ற ஒரு விஷயத்தை சொல்லுவார்கள். ஆனால் அதற்கும் தடை இருக்கிறது. அந்த குறிப்பிட்ட இடத்திலே குறிப்பிட்ட நேரத்திலே வேறு ஏதாவது முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்ற இடத்திலே அல்லாஹ்வுக்காக செய்வதாக இருந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு விஷயமாக இருப்பதனால் இந்த விஷயத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல இஸ்லாத்தை நாம் சரியாக அறியாத காலங்களிலே இது போன்ற நேர்ச்சைகளை நாம் செய்திருப்போம். சில வேளை அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக வேண்டி அவருடைய பெயரை குறிப்பிட்டு நாம் அவர்களுக்கு நேர்ச்சை குர்பானி கொடுக்கிறோம், நோன்பு கொடுக்கிறோம் என்கின்ற விஷயங்களை நாம் நேர்ச்சை செய்திருந்தால் அந்த விஷயத்திலே இப்பொழுது நாம் அறிந்த பிறகு அதனை நாம் நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்கின்ற விஷயத்தை நபி அவர்களுடைய ஒரு பொன்மொழியிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். அல்லாஹ்வுக்கு வழிபடுவதாக ஒருவர் நேர்ச்சை செய்தால் அவனுக்கு வழிபடட்டும். அதே போல மாறு செய்வதாக நாம் நேர்ச்சி செய்தால் மாறு செய்ய வேண்டாம் என்கின்ற விஷயத்தை நபி அவர்கள் சொல்கிறார்கள். எனவே நாம் அறியாத காலங்களிலே இத்தகைய நேர்ச்சைகளை செய்திருந்தால் ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற சந்தர்ப்பங்களில் அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நட்பாசையிலே சில நேர்ச்சைகளை நாம் இஸ்லாத்துக்கு புறம்பான விஷயத்தை நாம் நேர்ச்சை செய்திருந்தால் அதனை நாம் நிறைவேற்ற கடமைப்பட்டவர்கள் அல்ல, அதனை விட்டுவிட வேண்டும் என்கின்ற விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல நேர்ச்சை செய்யக்கூடியவர்கள் என்னென்ன விஷயத்தை நேர்ச்சை செய்யலாம் என்று பார்த்தால் இரண்டு விஷயங்களைத்தான் அதில் அடிப்படையான விஷயமாக காண முடிகிறது. ஒன்று, இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்ட வணக்க வழிபாடுகளாக இருக்க வேண்டும். ஒரு தொழுகை, நோன்பு, அதே போல தர்மம் போன்கின்ற இது போன்ற வணக்க வழிபாடுகள் சம்பந்தமான நேர்ச்சியாக இருந்தால் அதை நிறைவேற்றலாம். அதே போல பிறருக்கு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தால் அதை நிறைவேற்றலாம். குர்பானி கொடுப்பது, தர்மம் செய்வது போன்ற சதக்கத்துல் ஜாரியா போன்ற தர்மமாக இருந்தாலும் பிறருக்கு செய்யக்கூடிய நன்மை தரக்கூடிய விஷயமாக இருந்தால் மட்டுமே நிறைவேற்ற முடியும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இந்த இரண்டு அடிப்படையான காரணத்தை மட்டும் வைத்துத்தான் நேர்ச்சைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். அதே போல தன்னைத்தானே வேதனைப்படுத்திக் கொள்வது போலவோ அல்லது பிறருக்கு துன்பம் தருவது போலவோ யாராவது நேர்ச்சி செய்திருந்தால் அந்த